என் பேர் பிரிகேஷ். நான் சரஸ்வதி ஸ்கூலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ நம்ம வந்து முத்தாம்பாளையம் ஏரியில் தான் இருக்கிறோம். இந்த முத்தாம்பாளையம் ஏரி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, விழுப்புரத்தில் தான். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இந்த முத்தாம்பாளையம் ஏரி லொக்கேட் ஆகிருக்கு. நாங்கள் சம்மர் லீவில் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது இந்த முத்தாம்பாளையம் ஏரியை கிராஸ் பண்ணிட்டு தான் போவோம். அந்த இடத்துல கிராஸ் பண்ணும்போது மட்டும் எங்கள் அப்பா ஸ்பீடாக போவார். ஏன்னா அங்கே ரொம்ப பேட் ஸ்மெல் வரும், அங்கங்கே குப்பை இருக்கும், தேவையில்லாத ஆகாய தாமரைலாம் இருக்கும். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் திருப்பி எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது மட்டும் எந்த பேட் ஸ்மெல் காணாம், குப்பை காணாம், ஆகாய தாமரைலாம் எதுவுமே காணாம். என்னப்பா அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட கேட்டோடனே தான் எங்கள் அப்பா ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி காமிச்சாரு. அதில் நிறைய வீடியோஸ் பார்க்க பார்க்க எனக்கு நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். அதில் ஒரு அங்கிள் லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை சொன்னார், அது ஸ்டூடெண்ட்டாக உங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு கேட்டவுடனே நானும் என் தங்கச்சியும் இது வரைக்கும் நாங்கள் சேர்த்துருந்த ருப்பி எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நாங்கள் கொடுக்குறோம், சின்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். நீரின்றி அமையாத உலகுன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம தண்ணியை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ இந்த முத்தாம்பாளையம் ஏரியை பார்க்கும்போது எனக்கு ஒரு நான் படித்த ஒரு சின்ன கவிதை ஞாபகம் வருது. அதை நான் உங்ககிட்ட பகிரணும்னு நினைக்கிறேன். நிலத்தடி நீர் மட்டம் அடியோடு குறைந்து போனதை உயர்ந்து வரும் தண்ணீர் குடுவையின் விலை உணர்த்துகிறது. எனவே நீரை சேமிப்போம், நமக்காக அல்ல. எனவே நீரை சேமிப்போம், நமக்காக அல்ல, அடுத்த தலைமுறைக்காக என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த காசு வந்து எதுக்காக சேர்த்து வச்ச?
நாங்கள் வந்து பர்பஸ், நிறைய பர்பஸ்க்காக, பர்த்டேலாம் எங்கள் ஃபேமிலியில் வந்து அது கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக. ஆனால் இப்போ இந்த இது பார்த்த உடனே எனக்கு அந்த இதுவே வரல, இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, நம்ம இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
பேர் தம்பி?
இப்போ என்ன மாதிரி இருக்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபோனு கேமுன்னு இருக்காமல் இது மாதிரி சமூக வாழ்க்கையில் ஈடுபடுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இப்போ இப்போ லீவ்லாம் விட்டால் நம்ம செஞ்சி கோட்டைக்கு போவோம், பிச்சாவரம் போவோம். ஆனால் இப்போ நம்ம இந்த முத் முத்தாம்பாளையம் ஏரியே நல்லா அழகாக சுத்தம் பண்ணியிருக்காங்க. இதை மேற்கொண்டு இன்னும் அழகாக சுத்தப்படுத்தணும்னு நம்ம விழுப்புரத்தோட கலெக்டர் சார்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் நீங் நீங்களும் வந்து ஃபோனு கேமுன்னு இருக்காமல் இது மாதிரி சமூக வாழ்க்கையில் ஈடுபடுங்க. Thank you.
பேர் தம்பி?
பிரிகிஷ்.